தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம். இப்போ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ யோசிச்சாலும் பயன் இல்லை, பிரயோஜனம் இல்லை. வரும்னு நினைச்சிட்டு என்ன செய்ய போறீங்க? வராதுன்னு நினைச்சிட்டு என்ன செய்ய போறீங்க? No use. வருமா வராதா என்பதை தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம், தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். இந்த குமாரபாளையம் சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்றாலும் வெற்றி பெறும் சூழலை உருவாக்குவதுதான் நமது கடமையை தவிர கூட்டணி வருமா வராதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறது நம்ம கடமை இல்லை, நம்ம வேலையே அது இல்லை. தனித்து நின்றாலும் வெற்றி பெறணும். பவானி சங்கமேஸ்வரருடைய சாட்சியாக வைத்துக் கொண்டு அந்த பணியை நாம துவங்கணும். இந்த சட்டமன்றத்தினுடைய ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்வேன், ஒவ்வொரு வாக்காளரையும் சந்திப்பேன், ஒவ்வொரு கிளையும் வலுப்படுத்துவேன். நரேந்திர modi யின் திட்டங்களை நான் ஒவ்வொரு கிளைக்கும் கொண்டு செல்வேன், ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொண்டு செல்வேன். அவர் விவசாயியோ, அவர் வர்த்தகரோ, அவர் தொழிலதிபரோ, ஒரு பெண்ணோ, இளைஞர்களோ, புதியவர்களோ, வயதில் பெரியவர்களோ, அரசு ஊழியர்களோ, யாராக இருந்தாலும் அவர்களை சந்திப்போம். அவர்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக அணிவகுக்க வைப்போம். இப்ப எவ்வளவு பெரிய சாம்ராஜ்ய அதிபதியாக இருந்தாலும் மக்களாட்சியில மக்கள் சக்திக்கு முன்னால் அவங்க மண்டியிட்டாகணும், மக்கள் வாக்குக்கு முன்னால் அவங்க மண்டியிட்டாகணும், தலைவணங்கி ஆகணும். அந்த ஜனநாயக பெருமையை உணர்ந்து தீய ஆட்சியை தூக்கி அடிக்கணும். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது ஒன்றுதான் நமது இலக்கு என்று நாம் தொடர்ந்து பணியாற்றணும். 234 சட்டமன்றத்தில் நமக்கெல்லாம் நல்வாய்ப்பாக அப்படியெல்லாம் வழிநடத்துகிற தலைவர்கள் நமக்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறாங்க. அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் உட்பட, உங்கள் மாவட்ட தலைவர் உட்பட, பெண் சிங்கங்கள்லாம் இங்கே உட்கார்ந்துருக்கு. இதுக்கெல்லாம் வழிகாட்டுவதற்கு, வேலை செய்வதற்கு அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நாம் பாரதிய ஜனதா கட்சியை முன்னால் எடுத்து செல்வோம். இந்த ஜென்மத்தில், என் வாழ்க்கை காலத்தில், என் கண்ணு முன்னால் இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஒரு அங்குலமாவது உயர்த்தி விட்டு தான் என் பணி ஓயும்னு முடிவு செய்யுங்க. வெற்றி நமக்கு கிடைக்கும். பாரத் மாதா கி.